இன்றும் கூட நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதம் நூற்றி மூன்று ஒன்றிலிருந்து நான்கு.
என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே, அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே, கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து, உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு, உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி.
உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடி சூட்டினார். ஆகவே அவருக்கு என் ஆத்துமாவே நீ நன்றி செலுத்து, அவருக்கு ஸ்தோத்திரம் சொல் என்று இன்று நாம் நம்முடைய ஆத்துமாவிற்கு நினைப்பூட்ட கூடி வந்திருக்கிறோம். வேதம் சொல்கிறது ரோமர் ஆறு இருபத்தி மூன்றில் பாவத்தின் சம்பளம் மரணம். பிலிப்பியர் மூன்று பத்தொன்பது சொல்லுகிறது, பாவத்தின் வழியில் நடக்கிறவர்கள் அழிவை காண்பார்கள். தேவன் தம்மிடத்தில் வருகிறவர்களை அன்போடு ஏற்றுக்கொள்கிறார். தம்முடைய மாசற்ற இரத்தத்தினால் அவர்களை கழுவுகிறார். வேதம் சொல்லுகிறது ஒன்று யோவான் ஒன்று ஏழில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். ஆம், இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எல்லா பாவங்களையும் நம்மை விட்டு நீக்குகிறது. நமக்கு நேராக வரும் அழிவிலிருந்து நம்மை தப்புவிக்கிறது. ஆகவே நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறோம். ஆனால் அதன் பிறகு நடக்கப் போகிற ஒரு மேன்மையான அனுபவத்தை குறித்து அடுத்த வசனம் சொல்லுகிறது. அது என்ன சொல்கிறது? உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் அவர் முடிசூட்டுகிறார். அவர் உன்னை முடிசூட்டுகிறார். உனக்கு தெரியாமலேயே உன்னுடைய சிரசில் ராஜ முடியை வைக்கிறார், கிரீடத்தை வைக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, என்ன கிரீடத்தை தேவன் நமது மத்தியிலே நமது நெற்றியிலே கொண்டு வந்து வைக்கிறார்? இதை குறித்து தான் நாம் இன்று தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினிடம் நாம் வரும் பொழுது, நம்முடைய உள்ளத்தை அவருக்கு கொடுக்கும் பொழுது, நம்முடைய இதய தெய்வமாக அவர் நம்முடைய உள்ளத்தில் வந்து வசிக்க ஆரம்பிக்கும் பொழுது, வேதம் சொல்லுகிறது, நாம் அவருடைய பிள்ளைகளாக மாறுகிறோம். யோவான் ஒன்று பன்னிரெண்டின் படி அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தம்முடைய பிள்ளைகளாகும்படிக்கு தேவன் அவர்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறார். நாம் நம்முடைய உள்ளத்தை அவருக்கு கொடுக்கும் பொழுது, பாவ மன்னிப்பை பெறும் பொழுது, தம்முடைய இரத்தத்தினால் அவர் நம்மை கழுவி சுத்திகரிக்கும் பொழுது, அதோடு காரியம் முடிவு பெறுவதில்லை. அவர் இது என் பிள்ளை என்று நம்மை ஏற்றுக்கொள்கிறார். வேதம் சொல்கிறது, எபேசியர் இரண்டு பத்தொன்பதின் படி தமது குடும்பத்தில் ஒரு அங்கத்தினனாக ஒரு அங்கத்தினளாக சேர்க்கிறார். தன்னுடைய குடும்பத்தில், தேவனுடைய குடும்பத்தில் சேர்க்கிறார். தேவனுடைய குடும்பத்தில் சேர்ந்த பிறகு நம்முடைய நெற்றியில், நம்முடைய தலையில் ஒரு கிரீடத்தை சூட்டுகிறார். அண்மையில் பாருங்கள், ஜார்டன் என்ற தேசத்தின் மன்னர் ஹுசைன் அவர்கள் அதிக சுகவீனமானார். அமெரிக்க ஐக்கிய நாட்டிற்கு சிகிச்சைக்காக அவர் சென்றார். திடீரென்று ஒரு நாள் சிகிச்சையின் மத்தியில் தன்னுடைய நாட்டிற்கு பறந்து வந்தார். தன்னுடைய அன்பு மகன் அப்துல்லா அவர்களை அழைத்தார். அவரை தன்னுடைய நாட்டிற்கு இளவரசனாக நியமித்தார். த கிரவுன் பிரின்ஸ். தனக்கு பின்பு அரசனாக வருவதற்கென்று தன் அன்பு மகனை நியமித்தார். அது வரைக்கும் தன்னுடைய சொந்த சகோதரனை அந்த பதவியில் வைத்திருந்தார். ஆனால் தன்னுடைய மரணம் மிகவும் சமீபமாக வந்துவிட்டது என்றதை கண்டுகொண்ட அவர் ஓடோடி வந்தார். தன் அன்பு மகனை அணைத்து முத்தமிட்டார். அவனை இளவரசனாக நியமித்தார். திரும்பியும் ஆஸ்பத்திரிக்கு போய்விட்டார். அந்தோ சில நாட்களுக்குள் அவர் மரித்து போனார். மரித்து போன உடன் தானே இளவரசனாக அவரால் நியமிக்கப்பட்ட அப்துல்லா அரசனாக, நாட்டின் அரசனாக பதவியேற்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆனால் நம்மை பாருங்கள், என்று நம்முடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுக்கிறோமோ அன்று அவர் நம்மை இளவரசனாக இளவரசியாக நியமித்து நம்முடைய தலையில் ராஜமுடியை சூட்டுவதில்லை. வேதம் சொல்கிறது, வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம், ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம் இரண்டு வசனங்களிலும் அவர் நம்மை ராஜாக்களாக, ராஜாத்திகளாக, அரசர்களாக அல்லது அரசிகளாக நேரடியாக முடிசூட்டி விடுகிறார். காரணம் என்ன? ஒன்று தீமோத்தேயு ஆறு பதினைந்து, வெளிப்படுத்தின விசேஷம் பதினேழு பதினான்கு, பத்தொன்பது பதினாறு இந்த வசனங்களின் படி நம்மை தம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இருக்கும் நம்முடைய பரமபிதா விண்ணுலக தந்தை ராஜாதி ராஜாவாக இருக்கிறார். அவர் ராஜாதி ராஜா, அவர் கர்த்தாதி கர்த்தா, அரசர்களுக்கெல்லாம் அரசர். ஆகவே அவர் நம்மை இளவரசர்களாக இளவரசிகளாக முடிசூட்டுவதில்லை, மாறாக நம்மை ராஜாக்களாக ராஜாத்திகளாக முடிசூட்டி பரவசம் அடைகிறார். அவருடைய அன்பு எத்தனை பெரியது! கவலைப்படாதிருங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உள்ளத்தை பறி கொடுப்பது என்பது இந்த உலகத்திலேயே மேன்மையான ஒரு அனுபவம். கொடிய அக்கிரமங்களில் இருந்து, பாவங்களில் இருந்து, மீறுதல்களில் இருந்து இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் கழுவப்படுவது என்பது பாக்கியமுள்ள ஒரு அனுபவம். அதன் பிறகு நாம் பெறப்போகும் பாக்கியத்தை வார்த்தையினால் விவரிக்கவே முடியாது. கவலைப்படாதிருங்கள். நேற்று இரவு உங்கள் உள்ளத்தை நீங்கள் இயேசுவுக்கு ஒப்புக் கொடுத்திருக்கலாம், அல்லது பல நாட்களுக்கு முன்பதாக நீங்கள் அவருக்கு உங்கள் உள்ளத்தை பறிகொடுத்திருக்கலாம். என் அன்பிற்குரியவர்களே, அவர் உங்களை நேசிக்கிறார். தன்னுடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினனாக சேர்த்துக் கொள்கிறார். மட்டுமல்ல, என்னுடைய அரசன், நான் ராஜாதி ராஜா, இது என் பிள்ளை, இவன் அரசன், இவள் அரசி என்று சொல்லி நம்முடைய தலையில் ராஜ முடியை வைக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்முடைய தலையில் வைக்கும், அல்லது நம்முடைய விண்ணுலக தந்தை நம்முடைய தலையில் வைக்கும் ராஜமுடி எப்படிப்பட்டதா, அதை குறித்து சற்று தியானிப்போம். நீதிமொழிகள் இருபத்தி ஏழு இருபத்தி நான்கை பாருங்கள். அது சொல்கிறது, கிரீடம் தலைமுறை தலைமுறையாய் நிலை நிற்குமோ? ராஜமுடி தலைமுறை தலைமுறையாக ஒரு மனிதனுடைய சிரசின் மேல், ஒரு பெண்ணின் சிரசின் மீது நிலை நிற்குமோ என்று வேதம் சொல்கிறது. ஆம், உலக அரசர்கள் தலையில் வைக்கும் கிரீடம் நிலைத்து நிற்பதில்லை. பல ஆண்டுகளுக்கு முன்பு நான் ஈரான் நாட்டிற்கு போயிருந்தேன். ஈரான் நாட்டை அப்பொழுது வல்லமை பொருந்திய ஒரு அரசர் அரசாண்டு கொண்டு இருந்தார். அவருக்கு ராஜனாக கிரீடம் சூட்டிய நிகழ்ச்சிகளை நான் அங்கு கண்டேன். அவர் அணிந்திருந்த ராஜ கிரீடத்தை கண்டேன். ஐயோ, எத்தனை வெளியேறப்பட்ட கற்கள் அதில் பதிக்கப்பட்டிருந்தன.
ஆனால் இன்று அங்கு அரசர் இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாவது ஆண்டு ஏற்பட்ட புரட்சியில் அங்கே அரசர் இல்லை, கடந்து போனார். என்று அந்த ராஜமுடி எல்லாருடைய பார்வைக்காக மட்டுமே அங்கே இருக்கிறது. கிரீடம் தலைமுறை தலைமுறைக்கும் நிற்குமோ? நிற்காது. ஆனால் நம்முடைய அருமை தகப்பன், நம்முடைய பரலோக தந்தை நமக்கு கொடுக்கிற கிரீடம் எப்படிப்பட்டது? ஒன்று கொரிந்தியர் ஒன்பது இருபத்தி ஐந்து சொல்லுகிறது, அது வாடாத கிரீடம், வாடாத கிரீடம், என்றும் நிலைத்து நிற்கும் ஒரு கிரீடம். அப்படிப்பட்ட ஒரு கிரீடத்தை தான் தேவாதி தேவன் நமது தலையில் வைத்து பரவசம் அடைகிறாரா. அவர் வைக்கும் கிரீடம் என்ன பிரியமானவர்களே? ஒன்று கிருபை, இன்னொன்று இரக்கங்கள். கிருபை வாடிப்போகும் கிருபையா? இல்லை, இல்லை. ஏன் கிருபை என்ற முடியை நம்முடைய தலையின் மீது அவர் வைக்கிறார்? ஏசாயா ஐம்பத்தி நான்கு எட்டு சொல்கிறது, தேவனுடைய கிருபை நித்திய கிருபை. சங்கீதம் நூற்றி மூன்று பதினேழு சொல்கிறது, தேவனுடைய கிருபை தலைமுறை தலைமுறையாய் அனாதியாய் நிற்கும் ஒரு கிருபை. இந்த கிருபை என்னும் முடியைத்தான் என் அன்பு சகோதரர்களே, என் அன்பு சகோதரிகளே, என் அன்பு பிள்ளைகளே, உங்களுக்கும் தெரியாமல் அருள்நாதர் இயேசு உங்கள் தலையில் சூட்டி இருக்கிறார். இந்த கிரீடம், இந்த கிருபை என்னும் கிரீடம் ஒரு நாளும் மாறி போவதில்லை. அது நித்திய கிருபை, நித்திய கிரீடம், நித்திய ராஜமுடி. மற்றொரு கிரீடம் அவருடைய இரக்கங்கள். லூக்கா ஒன்று ஐம்பதை பாருங்கள். அவருடைய இரக்கங்கள் தலைமுறை தலைமுறையாய் நமது தலையின் மீது இருக்க போகின்றனவா. தேவன் தெரிந்து கொண்ட ராஜமுடியை பாருங்கள். ஒன்று நித்திய கிருபை, இன்னொன்று நித்திய இரக்கங்கள். கவலைப்படாதிருங்கள். ஆண்டவராகி கிறிஸ்துவுக்கு உங்கள் உள்ளத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்த நேரத்தில் ஏழ்மை, வறுமை, மன நிம்மதியின்மை, நிந்தை, அவமானம், பரிகாசம் என்று பலவிதமான பாடுகள் மத்தியில் உள்ளத்தை நீங்கள் ஒப்பு கொடுத்திருக்கலாம். ஆனால் ஒப்பு கொடுத்த மறு வினாடி அருள்நாதர் வருகிறார். உங்களை தன் பிள்ளைகள் என்று அழைக்கிறார். இவர்கள் ராஜாக்கள் என்று அழைக்கிறார். நான் ராஜாதி ராஜா, இவர்கள் ராஜாக்கள் என்று, ராஜாத்திகள் என்று அழைக்கிறார். உங்களுக்கும் தெரியாமலேயே ஒரு கிரீடத்தை, கிருபை என்னும் கிரீடத்தை, இரக்கங்கள் என்னும் மற்றொரு கிரீடத்தை உங்கள் தலையின் மீது வைத்து உங்களுக்கு ஒரு ஸ்தானத்தை கொடுத்திருக்கிறார், ஒரு மதிப்பை கொடுத்திருக்கிறார். கவலைப்படாதிருங்க. உங்கள் பார்வையில் நீங்கள் சாதாரண ஒரு பெண்ணாய் இருக்கலாம், புருஷனாய் இருக்கலாம். ஆனால் தேவாதி தேவனுடைய பார்வையில் நீங்கள் ராஜாக்களாய் இருக்கிறீர்கள், ராஜாத்திகளாய் இருக்கிறீர்கள். தலையில் இந்த ஆச்சரியமான கிருபை என்னும், நித்திய கிருபை என்னும், நித்திய இரக்கங்கள் என்னும் முடிகளை சூட்டி இருக்கிறீர்கள். இதற்கு மேல் உங்களுக்கு என்ன வேண்டும்? கவலைப்படாதிருங்கள். நம்முடைய ஆலயத்தில் நாம் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு பாடும் ஒரு பழைய பாடல் உண்டு. இந்த பாட்டில வருகிறது பாருங்கள். என் ஆத்துமாவே, என் முழு உள்ளமே, ஆண்டவரை நீ தொழுதேத்து, நீ ஸ்தோத்தரி. ஏன் உற்று உனக்கு இறங்கி உரிமை பாராட்டுகிறார், நீ என் பிள்ளை என்று உரிமை பாராட்டுகிறார். முற்றும் கிருபையினால் முடி சூட்டுகிறார். கிருபையினால் உன்னை முடிசூட்டி வைத்திருக்கிறார். எத்தனை மகிழ்ச்சி! என்று உங்கள் கவலைகளை மறந்து விடுங்கள். உங்களுக்கு தன்னுடைய சொந்த கையினால் ராஜ முடியை சூட்டினது உண்மையானால் இந்த கிருபை, இந்த இரக்கம் உங்களை காப்பாற்றும், தலைமுறை தலைமுறையாய் காப்பாற்றும். மகிழ்ச்சியோடு இந்த பழைய பாடலை கைதட்டி பாடுவோமா? ஊற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும், முற்றும் கிருபையினால் முடி சூட்டும். ஊற்றுனக்கிறங்கி உரிமை பாராட்டும், முற்றும் கிருபையினால் முடி சூட்டும். ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை தொழுதேத்து என் நாள்வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத, தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாத ஆத்துமமே என் முழு உள்ளமே, உன் ஆண்டவரை தொழுதேத்து என் நாள்வரை அன்பு ஆதரித்த உன் ஆண்டவரை தொழுதேத்து. போற்றுனக்கிறங்கே உரிமை பாராட்டும் மூச்சும் கிருபையினா முடி சூட்டும். போற்றுனக்கிறங்கே உரிமை பாராட்டும் மூச்சும் கிருபையினா முடி சூட்டும். ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேத்து. என் நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தினம் தொழுதேத்து. நமக்கு முடி சூட்டுவதில் அவருக்கு அத்தனை மகிழ்ச்சி. கவலைப்படாதிருங்கள், எல்லாம் ஒழிந்து போகும், அவர் கிருபை ஒழிந்து போவதே இல்லை.